Puthuyugam நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நலம் தரும் நவராத்திரியின் இரண்டாவது நாளாக நம்ம துர்கா தேவியை எப்படி வணங்க போறோம் அப்படின்ற அந்த அற்புதமான விஷயத்தையும் ஒரு அற்புதமான பாடலையும் பார்க்க இருக்கிறோம். இந்த இரண்டாவது நாள் துர்காதேவி ராஜராஜேஸ்வரியாக காட்சி தருவாள். இந்த ராஜராஜேஸ்வரியாக காட்சி தராள் அப்படின்னா இந்த துர்காதேவி அப்படின்னு சொல்லும் போதே இந்த நிம்மதியை தருவாள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த ராஜராஜேஸ்வரி அப்படின்ற இந்த ஸ்வரூபத்தை நம்ம வழிபடும் போது என்ன ஒரு அற்புதம் அப்படின்னா, எந்த ஒரு நபராலையும் நம்மளை வசியப்படுத்த முடியாது. அந்த ஒரு அற்புதத்தை இந்த ராஜராஜேஸ்வரி நம்மளுடைய வாழ்க்கையில கொடுத்துருக்கா. அது மட்டும் இல்லாம லக்ஷ்மி நம்மளுடைய வீட்டு வாசல்ல வந்து நம்மளை அருள்புரிவாள் அப்படின்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவோம். இந்த ராஜராஜேஸ்வரியை வழிபட்டால் இந்த அஷ்டலக்ஷ்மியான, அதாவது ஆதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, அதே மாதிரி இந்த சந்தான லக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, இந்த அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீட்டு வாசலுக்கு வந்து நம்மளை அருள் புரிவாளாம். அந்த அளவுக்கு இந்த இரண்டாவது நாளுடைய மகத்துவம். இப்போ ராஜராஜேஸ்வரி அப்படின்னு சொன்னாலே அந்த ஸ்வரூபத்துக்கு ஒரு தனிப்பெரும் ஒரு சிறப்பு இருக்கு. அது என்னன்னா, சென்னையில் நங்கநல்லூர் அப்படின்ற ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ராஜராஜேஸ்வரி ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்துல ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, இந்த பதினாறு படிகள் இருக்கும். அந்த கோவில்ல ஆண்கள் போகும்போது அந்த பதினாறு படிகள் ஏறும்போது ஆண்கள் அவர்களுடைய அந்த சட்டையை கழட்டிண்டு தான் அந்த படிகள் ஏறணுமா. எதற்காக அப்படின்னா, ஆண்களுடைய சட்டை மாயையை குறிக்கிறது. இந்த உலகத்துல எல்லாரும் மாயை அப்படின்ற ஒரு விஷயத்தால, அதாவது இந்த மாயை நம்மளை வந்து சூழ்ந்திருக்கு. அப்போ இந்த விஷயத்திலேருந்து நம்ம வெளியில வரணும். மாயை அப்படின்ற ஒரு விஷயத்திலேருந்து வெளியில வந்தாதான் கடவுளை அடைய முடியும் அப்படின்றதுதான் அந்த ஆலயத்துடைய தாத்பரியம். அப்போ இந்த பக்தர்கள் இந்த பதினாறு படிகள் ஏறி அந்த ராஜராஜேஸ்வரியை தரிசனம் பண்ணும்போது மாயை அப்படின்ற ஒரு விஷயத்தை அகற்றி நம்ம கடவுளை நோக்கி போகும்போது சரணாகதி அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப சுலபமாக நம்ம வாழ்க்கையில அந்த கடவுள் கொடுப்பார். இப்படி ராஜராஜேஸ்வரியை நம்ம வழிபட்டால் ராஜராஜேஸ்வரி நம்மளுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் லீலைகள் பண்ணுவாள் அப்படின்றத இந்த அற்புதமான பாடலை கேட்டு நாம் எல்லோரும் உணருவோம்.
பதினாலு லோகமும் பணியும் உன் பதமே, ஸ்ருதியோடு உனை பாட, இந்த ஸ்ருதியோடு உனை பாட துணை புரிவாய் தினமே. கதி என்று உன் பதம் சரணடைந்தால், நவராத்திரி இரண்டாம் நாளிலே கதி என்று உன் பதம் சரணடைந்தால் எங்கள் விதி என்ன செய்யுமம்மா? உன் இதயமே குளிர்ந்தால். அந்த பதினாறு படி மீது பரிவுடனே அமர்ந்திருக்கும் ஈஸ்வரி ராஜராஜேஸ்வரி, பதினாறு படி மீது பரிவுடனே அமர்ந்திருக்கும் ஈஸ்வரி ராஜராஜேஸ்வரி, எங்கள் கேள்விக்கு பதில் என்ன ஈஸ்வரி ராஜராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி. பதினாலு லோகமும் பணியும் உன் பதமே, பதினாலு லோகமும் பணியும் உன் பதமே, ஸ்ருதியோடு உனை பாட துணை புரிவாய் தினமே. பதினாலு லோகமும் பணியும் உன் பதமே, ஸ்ருதியோடு உனை பாட துணை புரிவாய் தினமே. கதி என்று உன் பதம் சரணடைந்தால், கதி என்று உன் பதம் சரணடைந்தால் விதி என்ன செய்யுமம்மா? எங்கள் விதி என்ன செய்யுமம்மா? உன் இதயமே குளிர்ந்தால். பதினாறு படி மீது பரிவுடனே அமர்ந்திருக்கும் ஈஸ்வரி ராஜராஜேஸ்வரி.
இருபத்து ஐந்தே நாமங்கள் கொண்டவளே, இருவினை தீர்ப்பவளே, இன்பம் தருபவளே. இருபத்து ஐந்தே நாமங்கள் கொண்டவளே, இருவினை தீர்ப்பவளே, இன்பம் தருபவளே. குரு ராஜகோபாலர் உள்ளத்தில் உறைபவளே, குரு ராஜகோபாலர் உள்ளத்தில் இருப்பவளே, அருள் வாக்கு தந்தெம்மை ஆதரிப்பவளே, அருள் வாக்கு தந்தெம்மை ஆதரிப்பவளே. பதினாறு படி மீது பரிவுடனே அமர்ந்திருக்கும் ஈஸ்வரி ராஜராஜேஸ்வரி, எங்கள் கேள்விக்கு பதில் என்ன ஈஸ்வரி ராஜராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி. சட்டை என்னும் மாயையை அகற்றிவிட்டேன், ஈரெட்டு படி மீதேறி இன்பமுடன் வலம் வந்தேன். சட்டை என்னும் மாயையை அகற்றிவிட்டேன், ஈரெட்டு படி மீதேறி இன்பமுடன் வலம் வந்தோம். பொட்டிட்ட முகத்தாளே புன்னகை தவழக் கண்டோ, பொட்டிட்ட முகத்தாளே புன்னகை தவழக் கண்டோம். நீ விட்ட வழி என்றே உன்னை சரணடைந்தோம், நீ விட்ட வழி என்றே உன்னை சரணடைந்தோம். அம்மா பதினாறு படி மீது பரிவுடனே அமர்ந்திருக்கும் ஈஸ்வரி ராஜராஜேஸ்வரி, பதினாறு படி மீது பரிவுடனே அமர்ந்திருக்கும் ஈஸ்வரி ராஜராஜேஸ்வரி, எங்கள் கேள்விக்கு பதில் என்ன ஈஸ்வரி ராஜராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி.
புதுயுகம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நலன் தரும் நவராத்திரி.
நம்ம புதுயுகம் நிகழ்ச்சியில நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு நவராத்திரி மேலாக்கு தாங்க வந்திருக்கோம். நிறைய சுவாமி பொம்மைகள் அழகா வச்சிருக்காங்க. பார்க்கும்போதே அவ்வளோக்கு கண்கள் குளிர்ற மாதிரி இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இது எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸில் தான் இந்த மஹாலில் வந்து மேலா போட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்க்ளூசிவாக இருக்க போது இந்த நவராத்திரிக்காக நினைக்கிறேன். வாங்க நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். திண்டுக்கல், கரூர், ஈரோடு, அப்புறம் சென்னை இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கடைகள்லையும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக ஒவ்வொன்றையும் ஷோகேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நவராத்திரி மேலா கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இது எப்போ வரைக்கும் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஆறாம் தேதி வரைக்குமே நடக்க போகுது. இந்த மேலாக்கு வந்தீங்க அப்படின்னா உங்கள் மணியும் சேவ் ஆகும், உங்களுக்கு தேவையான விஷயங்களையும் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது க்யூட்டான அழகான ஒரு பொம்மை கடைங்க. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு கடைக்கு தாங்க வந்திருக்கோம். என் கையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான பெண் வந்து பரதநாட்டியம் ஆடக்கூடிய ஒரு ஸ்டைலில் இருக்கு. அண்ட் இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே லைக் நம்ம வேற ஒரு மெட்டீரியல்ஸில் பார்த்துருந்தோம். இதில் லைவான பொம்மைஸ் கொடுத்து அது ஒவ்வொரு இதோட காஸ்டியூமும் வந்து it is made up of காட்டன்லேயே வந்து இந்த காஸ்டியூம் மேக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப தனித்துவமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நிறைய பொம்மைகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா கோட் ஷூட் போட்ட மாதிரி பொம்மைகள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ நவராத்திரியில் யூஸ்ஃபுல்லாக ரொம்ப கிராண்டாக அப்படி இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு இது ஒரு வித்தியாசமான பொம்மைகளை அங்கே வச்சிருக்கிறது ஒரு ஸ்பெஷாலிட்டி தான் நினைக்கிறேன். ஸோ திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல இப்போ சூப்பரான ஒரு கொழு கடைக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். நிறைய சுவாமி பொம்மைகள்லாம் வந்து ரொம்ப அழகாக வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா ஒரு தாத்தாவும் பாட்டியுமே எந்த அளவுக்கு அழகாக பிளேஸ் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணர் ராதையை ரொம்ப அழகாக வச்சிருக்காங்க. அந்த சிலையே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு. பெருமாளோடது வச்சிருக்காங்க, ஆண்டாள் அவர்களோடது வச்சிருக்காங்க, ஒவ்வொரு செட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நிறைய விஷயங்களை வந்து இந்த நவராத்திரி மேலால பார்த்துருந்தோம். இவங்களோட தீம் படி ஒரு படி மேலங்கிறது மாதிரி ஒரு படி மேலே தான் இருந்தது நம்ம ஷோ பார்க்கும் போதும் நான் நம்புறேன். ஸோ இதில் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு மூணு மேலா நடக்குங்க. பொங்கலுக்கு நடக்கும், நவராத்திரிக்கு நடக்கும், சம்மருக்கு நடக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வந்தது தான் அந்த நவராத்திரி மேளா. ரொம்ப அழகான ஒரு மேளாவாகவும் இருந்தது. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களே கூட்டிகிட்டு வாங்க. காலையிலேருந்து நைட் பத்து மணி வரைக்கும் இந்த மேளா நடக்க போகுதுங்க. ஸோ இது ஆறாம் தேதி வரைக்கும், அக்டோபர் ஆறாம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க இந்த மேளா நடக்க போகுது. உங்கள் வீட்டில் வைக்க போகிற அந்த கொழுவில் நிச்சயமாக இந்த நவராத்திரி மேளாலேருந்து ஒரு சுவாமி பொம்மையாச்சும் உங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதான் எங்கள் நிகழ்ச்சியோட ஒரு ஆசையாக இருந்துட்டு இருக்கு.